எவ்வளவு நேரம் தான் இந்த ராசாத்தி தூங்கும்? டொக் டொக், ராசாத்தி ராசாத்தி, ஊ ஊ ஊ, ராசாத்தி என்ன முழிச்சு பாரு ராசாத்தி.
யாத்தாடி, யார் இந்த பாம்பு மூஞ்சி? சீ, தள்ளிப்போ.
ராசாத்தி, நான் பாம்பு மூஞ்சி கிடையாது, நான் தான் உன் புருஷன்.
புருஷனா? யார் புருஷன்? என்ன உளறிட்டு இருக்க பாம்பு மூஞ்சி?
கூடிய விரைவில் நமக்கு கல்யாணம் ஆயிரும். இப்பவே உன் கழுத்துல நான் தாலி கட்டிடுவேன். ஆனா எங்க அக்கா தாலியை ஒளிச்சு வச்சுட்டாளே.
இங்கிரு, கேவலமா என்கிட்ட வம்புழுத்துக்கிட்டு இருக்காத, தூரம் நவுந்து போ, நான் வெளியே போகணும்.
ராசாத்தி, நான் வரைந்து வைத்த ஓவியம் அங்க இருக்கு பாரு.
யாத்தாடி, பேதியில போறவன் என்னையெல்லாம் படமா வரைஞ்சி வச்சிருக்கான். முதல் போட்டோல இருக்கிறது அன்னைக்கு அந்த கிழவி என்னை காலை பிடிச்சி இழுக்கும்போது நான் வாயை பிளந்ததெல்லாம் வரைஞ்சி வச்சிருக்கான். இந்த மூணாவது போட்டோ, யாத்தாடி என்ன அசிங்கமா இருந்திருக்கேன். ஐயா, அன்னைக்கு கக்கூஸ் போயிட்டு கால்லாம் வலிக்குன்னு வந்தேன், அதை போய் படம் பிடிச்சி வச்சிருக்கான் பாரு. இவன் வரைவான் போலுக்கு. இது என்ன வாயை பிளந்துட்டு நிக்க? இது எங்க? இது மேனேஜரை பார்க்கறதுக்குலாம் போன இடத்துல உள்ளது. இது சுடிதார் போட்டது. எம்மா, இது ரோட்ல அன்னைக்கு நின்று ஐஸ்கிரீம் காரன்ட்ட சண்டை போடும்போதெல்லாம் இது எடுத்திருக்கான், படம் வரைஞ்சிருக்கான். என்ன அசிங்கமா வச்சிருக்கேன் மூஞ்ச. கியூட்டுன்னு நினைச்சு நினைச்சு நான் இப்படி அசிங்க அசிங்கமாலாம் மூஞ்சி வச்சிருந்திருக்கேன்.
எப்படி இருக்கு ராசாத்தி என்னுடைய ஓவியங்கள்?
வரைஞ்சதே வரைஞ்ச நல்லா சந்தோஷமா அழகா இருக்கும்போது வரையல, வாயை பழந்த மாதிரியும் கக்கூஸ்ல இருந்து வெளியே வந்ததையும் வரைஞ்சி வச்சிருக்கேன். அதுக்குதான் உன் பேர் பாம்பு மூஞ்சி. யோ பாம்பு மூஞ்சி, வெளியே விடியா.
ராசாத்தி, நீ எங்கேயுமே போக முடியாது. சாயந்தரம் வரைக்கும் நீங்க தான் இருக்கணும். அதுக்கப்புறம் தான் நான் உன்னை விடுவேன்.
சாயந்தரம் வரைக்கும் நீங்க பிடிச்சு வைக்க போறியா? ஓங்கி வயித்துல ஒரு மிதி மிதிச்சனா காலையில சாப்பிட்டதெல்லாம் வெளியே வந்துடும்.
இங்க இரு ராசாத்தி, நீ அந்த மேனேஜர் கல்யாணத்தை நிறுத்துறதுக்காக தானே இந்த மாதிரிலாம் பண்ணிக்கிட்டு இருக்க. அவனை இந்நேரம் தாலி கட்டி முடிச்சிருப்பான்.
நோ, என்னால இத பொறுக்கவே முடியாது.
ராசாத்தி, அமைதியா இருக்கலைன்னா வாய்க்குள்ள விரல விட்டு உன் பல்லெல்லாம் புடுங்கிருவேன்.
நான் இப்பமே போய் கல்யாணத்தை நிறுத்தணும், என்ன விட்டுரு.
கல்யாணம் முடிஞ்சு இந்நேரம் சாப்பாடு போட்டிருப்பாவோ, நீங்க கடந்து கத்திக்கிட்டு இருக்கியாக்கோ. இனி நான் தான் உனக்கு, நீ தான் எனக்கு.
பாம்பு மூஞ்சி பயல, கல்யாணத்தை நிறுத்தணும்னு என்ன ஒரு இதோட நான் இருந்தேன், எல்லாத்தையும் கெடுத்து என்னை இங்க பிடிச்சு வச்சு ஒரு கேவலமா வரைஞ்ச படத்தை பூரா போட்டு காமிச்சுக்கிட்டு இருக்கியோ. போறியா மிதிச்சு தள்ளட்டுமா?
ஜி பூம்பா, கீதாவுடைய நாத்தம் முடிச்ச சாக்ஸை இவ்வளவு மயக்கம் போடவை.
சாக்காது மண்ணாங்கட்டி, அதை தூரத்துக்கு போடு.
ஐயோ, சாக்ஸில் இப்ப வேலை செய்ய மாட்டுக்கு, நாத்தம் குறைஞ்சிட்டு போலையே.
வலிய விடல டப்பா மூஞ்சி.
தாம் தகிடுத தோம் தகிடுத தம் தகிடுத தும் தகிடுத தித்தித்தோம் தத்தித்தோம் குத்தித்தோம் அத்தித்தோம் சந்தித்தோம் சிந்தித்தோம் தோம் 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 சிந்தித்தோம் தோம் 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 தோம்.
தோம் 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 தோம்.
ஐயா பரதநாட்டியம் பைத்தியம், ஒரு தினுசா ஆடுது, திடீர்னு கத்தியை கொண்டு சொறிவே கூடாத. இங்க இரு, உனக்கு புரியுத மாதிரி நான் சொல்லுதேன். உனக்கு எனக்கு ஜோடி பொறுத்த சுத்தமா செட்டே ஆகாது. மேனேஜரும் குட்டை, நானும் குட்டை. ஆனா நீ ரெண்டு பனைமரம் சேர்த்து வச்ச மாதிரி இருக்க, நான் உன் முட்டி உயரம் தான் இருக்கேன். நம்ம ரெண்டு பேருக்கும் ஜோடி செட்டே ஆகாது. அது மட்டும் இல்லாம நீ டப்பா மூஞ்சி, நான் உருண்டை மூஞ்சி.
காதலுக்கு கண்ணு வேண்டாம், காதலுக்கு ஜோடி பொருத்தம் தேவையில்லை, அழகு தேவையில்லை, உருவம் தேவையில்லை, உயரம் தேவையில்லை, எதுவுமே தேவையில்லை. மனசு ஒன்னா இருந்தாலே போதும்.
சீ வாயை மூடு பரதநாட்டிய பைத்தியமே, மெண்டல் கணக்கா உளறிட்டு இருக்க. உன்னை எனக்கு பிடிக்கவே இல்லைன்னு சொல்லிட்டு இருக்க. காதல் கத்திரிக்காமா உன் டப்பா மூஞ்சிக்கு காதல் ஒண்ணு கேட்கும்.
உன்னோட உருளைக்கிழங்கு மூஞ்சிக்கு காதல் கேட்கும் போது என்னோட டப்பா மூஞ்சிக்கு என்ன டீ குறை? தாம் தோம் தீம் தோம்.
மெண்டல் பைய தாம் தோம் தீம் தோம் என்னெல்லாம சொல்லி பயம் காட்டிக்கிட்டு இருக்கா. என்ன பண்ணனே தெரியல, நேரம் வேற ஆயிட்டேன். ஐயோ கல்யாணம் முடிஞ்சிருக்குமோ கடவுளே, என்ன கஷ்டமா இருக்குன்னு, என்ன வேதனையா இருக்கு தெரியுமா?
ரொம்ப யோசிச்சு உன்னுடைய உடம்ப கெடுத்துக்காத, உட்காரு, உன்னை படம் வரையுது. கருப்பு கண்ணாடியே என் மனசுக்குள்ள இருக்கிற இந்த ராசாத்திய அப்படியே கண்ணுல பதிஞ்சு வையி, நான் இந்த ஓவியத்தை தீட்ட போறேன்.
எங்கன உள்ள மெண்டல் கிட்டயே நான் மாட்டிக்கிட்டேனே. ஐயோ முகூர்த்த நேரம் முடிஞ்சிட்டு கல்யாணம் முடிஞ்சிருக்கும், எல்லாவளும் கூடியிருப்பாளுக. கடவுளே மேனேஜரே மேனேஜரே ஏமாத்திட்டீரே, நீங்க ரெண்டு பேரும் ஜோடியா நாசமா போயிருவீங்க. இன்ஸ்பெக்டர் வாங்க.
இன்ஸ்பெக்டரா? பூச்சி எதுக்கு இன்ஸ்பெக்டர்?
பேங்க்ல செக் மோசடி பண்ணதுக்காக உங்களை கைது பண்ண இன்ஸ்பெக்டர் மதிவாணன் வந்திருக்காங்க. இன்ஸ்பெக்டர் இந்த ஆளை கைது பண்ணுங்க. ஏ பேதி எடுப்பா பூச்சியம்மா, அழகரை விரட்டி விட்டோம், அப்புறம் இந்த பானுமதியை விரட்டணும், இந்த பூச்சியம்மா சனியெல்லாம் பார்க்காம விட்டுட்டோமே, விளங்காத போறவ இப்படி பண்ணதாலே.
Raji sir, you are under arrest.
எப்படி உங்க கல்யாணத்தை நிறுத்தினா பாத்தீங்களா, அதுதான் பூச்சியம்மாள்.
Poochiammal, நீங்க தானே செக்கெல்லாம் பாப்பீங்க, எனக்கு என்ன சம்மந்தம் இருக்கு?
இன்ஸ்பெக்டர் என்கிட்ட வந்த செக் ஒன்று மிஸ் ஆயிட்டு, அது இவருடைய டேபிள்ல தான் இருந்தது. இவர் அதை எடுத்து செக் மோசடி பண்ணிட்டாரு. இவரை உடனே அரெஸ்ட் பண்ணி ஜெயில போடுங்க.
இன்ஸ்பெக்டர் ஒரு நிமிஷம், நான் லாயர் தான். உங்ககிட்ட வாரண்ட் இருக்கா?
வாரண்ட் இல்லாம எப்படி இன்ஸ்பெக்டர் வந்திருப்பாங்க? எல்லாமே அவங்க கிட்ட இருக்கு. இளிச்சக்கா சும்மா சும்மா அழாதுங்க, என்னன்னு பேசிக்கிடுவோம். இன்ஸ்பெக்டர் நீங்க வந்து அரெஸ்ட் பண்ணாலும் பண்ணுங்க, தாலி கட்டினதுக்கு அப்புறமா பண்ணுங்க. இல்ல இவர் கிரைம் பண்ணிட்டாரு, நாங்க உடனே வந்துட்டோம். நாங்க எந்த செகண்ட் வந்திருக்கோமோ அந்த செகண்டே நாங்க அரெஸ்ட் பண்ணியே ஆகணும். கல்யாணம்லாம் நடக்காது.
பூச்சி, நீ ஒரு விஷ பூச்சி. அன்னைக்கே பானுமதி கிட்ட உன்னைய சீரழிய விட்டுருக்கணும். காப்பாற்றணும் பத்தியா? எங்களை செருப்பு கொண்டு அடிக்கணும்.
நீங்க காப்பாத்துறீங்க, அதுக்கு உங்களுக்கு ட்ரீட் வச்சாச்சு, அதோட முடிஞ்சுது.
இன்ஸ்பெக்டர், நான் எந்த தப்பும் செய்யவே இல்லை. பூச்சி என் மேலே அபாண்ட பழி போடுது. நான் சத்தியமாம் எதுவும் செய்யலை. நீங்க பேங்க்ல நல்லா விசாரிச்சுக்கோங்க.
இன்ஸ்பெக்டர் சீக்கிரம் அரெஸ்ட் பண்ணி கூட்டு போங்க, நேரம் ஆயிட்டு இருக்கு.
சரி, நீங்கள் அரெஸ்ட் பண்ணிக்கோங்க. ஒரே ஒரு நிமிஷம் டைம் கொடுங்க, நான் தாலி கட்டுறேன். சரோ என்னோட ஒய்ஃப் ஆயிரும். அதுக்கப்புறம் இந்த பிரச்சனையை நான் எப்படி ஃபேஸ் பண்ணணுமோ எனக்கு தெரியும். <laughs> அத்தை போதும், அவர் ரொம்ப பயப்படுறாரு. அத்தையா, நம்மளுக்கு ஒன்றும் புரியல இன்ஸ்பெக்டர்.
<laughs> ராஜேஷ் சார், எத்தனை வாட்டி என் பேர் பேச்சி அம்மாளை நீங்கள் பூச்சி அம்மாள் பூச்சி அம்மாள்னு கூப்பிடுறீங்க? இப்போ வரைக்கும் அப்படி தானே கூப்பிட்டுட்டு இருக்கீங்க. அதான் உங்களை ஒரு சின்ன ப்ராங்க் பண்ணேன். மதிவாணன் வேற யாருமே இல்லை, எங்கள் அண்ணன் பையன்தான் இன்ஸ்பெக்டர்.
அடி கள்ளி, பூச்சி கள்ளி, உனக்கு எவ்வளவு சேட்டை.
யாத்தாடி, பூச்சியம்மாளுக்கு இருக்கிற சேட்டையை பாருங்களேன்.
நம்மளுக்கு ஒரு டவுட் இருந்தது பூச்சி அம்மாள். நேற்று வரைக்கும் நல்லா தானே பேசிட்டு இருந்ததோ, எப்படி இப்படி பண்ணதோ நான் யோசிச்சுக்கிட்டே இருக்கிறேன்.
என்ன கல்யாண பொண்ணு அதுக்குள்ள கண்ணீர் விட்டீங்க, இப்ப பழையபடி சிரிச்சிட்டு இருக்கீங்க. போங்க பூச்சி, உங்களால என் ஹார்ட் நின்னு போச்சு. சரி சரி, எந்தெந்த நேரத்துல விளையாடணும்னு ஒரு விவஸ்தையே இல்லாம போயிட்டு இப்ப ஆனவனா பிராங்கு அது இதுன்ட்டு வீணா அப்படி பண்ணிட்டு இருக்காவோ. இது எத்தனை பேர் மனசை பாதிக்கும், காட்டை பாதிக்கும், நேரத்தை பாதிக்கும். நல்ல நேரம் முடிச்சுக்கலாம், வாங்க தாலி கட்ட போவோம். ஐயோ சாரி, எல்லாரும் மன்னிச்சுக்கோங்க. ஒரு சின்னதா ஒரு ஷாக் கொடுக்கறதுக்காக தான் அப்படி பண்ணேன். சரி வாங்க தாலி கட்ட போலாம். சரி போதும் போதும் விளையாட்டெல்லாம். அம்மா அப்பா மாலையை மாத்திக்கோங்க.
ஐயரை கூப்பிடுங்க முதல்ல, அவர் மந்திரம் சொல்லட்டும்.
மண்டபத்துலனா உட்காந்து மந்திரங்கந்திரம் சொல்லி கோமம் வளர்த்து பண்ணுவாவோ. இது கோயிலுங்கிறதால ஜிம்பெல்லாம் நிக்க விட்டே தாலி கட்ட போறாவோ போல.
ஏ ஐயர் வந்தாச்சு, ஐயர் வந்தாச்சு.
தாலி கட்டுங்க, தாலி கட்டுங்க, தாலி கட்டுங்க. எப்பா ஒரு வழியா எங்க இளிச்சக்காளுக்கு கல்யாணம் ஆயிட்டுப்பா. ஒரு வழியா என்னோட ஆசை நிறைவேறிட்டுமா. லெப்ப குட்டி, எல்லாமே உனக்காக தாண்டி, உன்னாலதான் இந்த காரியமும் நடந்தது. ஐ இளிச்சி சித்திக்கு கல்யாணம் ஆயிட்டே. இனிமே அவரு எனக்கு சித்தப்பா. சித்தப்பா என்ன பண்ணிரு சித்தப்பா. ஆமா, இந்த ஏஞ்சல் பிள்ளைக்கு சாக்லேட் வாங்கி கொடுத்து செத்து பேர் வேறு.
ஃபைனலி எனக்கு கல்யாணம் ஆயிருச்சோ, எனக்கு பொண்டாட்டி கிடைச்சிருச்சோ.
இவர் என்ன இப்படி பேசிட்டு கிடக்காரு?
யாரும் போயிடாதீங்கோ, எல்லாரும் இருக்கணும், நம்ம எல்லாரும் சாப்பிடணும். இங்கிருந்து ஒரு வேன் பிடிச்சி நம்ம இடத்துக்கு போய் அங்கே சாப்பாடு போடுறேன், சாப்பிட்டுட்டு போங்கோ.
ஆமா ஆமா, சாப்பாடு இல்லாம கல்யாணமா?
மேனேஜரே, ஏன்னா இளிச்சக்கால நல்லா பாத்துக்கிடுங்க. ஆமா சொல்லிவிட்டேன், அவ ஆசைப்பட்டதெல்லாம் நிறைவேற்றி வைங்க.
இனி சரோஜா என் பொன் முனிஸோட ஹாப்பினஸ் தான் எனக்கு முக்கியம். அவங்களோட சந்தோஷம் தான் எனக்கும் சந்தோஷம். மேரேஜில் வந்து உங்களுக்கு டிஸ்டர்ப் பண்ணதுக்கு சாரி. அத்தை கூட தொடங்கி தான் வந்தேன்னா போயிட்டாரு.
இன்ஸ்பெக்டர் இருந்து சாப்பிட்டு போங்க.
இல்லை இருக்கட்டும்க்கா, நான் வாரேன். இந்த பொண்ணு பேரு முனிசா, ரொம்ப லட்சணமா இருக்கு. அத்தைக்கிட்ட கேட்டு பொண்ணு கேட்க சொல்லணும்.
மதிய சாப்பாட்டுக்கு முன்னாடி மாப்பிள்ளையும் பொண்ணு பாலும் பழமும் சாப்பிடணும். அதனால எங்க வீட்டுக்கு வந்து பாலும் பழம் சாப்பிட்டு போங்க. ஆ சரி டி.
மாப்பிள்ளையும் பொண்ணும் பாலும் பழம் சாப்பிடுங்க, பாலும் பழம் சாப்பிடுங்க.
சரோ டார்லிங், இப்போ நம்ம வீட்டுக்கே போகலாம். நீ இதுவரை என் வீட்டை பார்த்தது இல்லல்ல, என் வீடு பாரு நல்லா இருக்கும். இனி நம்ம அங்கே தான் இருக்க போகிறோம்.
இல்லப்பா, கொஞ்ச நாளைக்கு மட்டும் நாங்க இருக்கிற வீட்டுல இருங்கப்பா. அதுக்கப்புறமா நாங்க வரோம். திடீர்னு எல்லாத்தையும் மாத்தணும்னா ஒரு மாதிரி மனசுக்கு சங்கடமா இருக்கு.
நம்மளது நல்ல பெரிய வீடுமா, அங்கேயும் சூப்பராக இருக்கும்.
பெரிய வீடா இருந்தாலும் சின்ன வீடா இருந்தாலும் அவங்கவுங்க இருந்த வீடு தான்ப்பா அவங்களுக்கு சொர்க்கம். கொஞ்ச நாள் மட்டும் வெயிட் பண்ணுங்கப்பா. நான் லோன் போட்டு ஒரு சொந்த வீடு வாங்கணும்னு இருக்கேன். கொஞ்சம் எனக்கு டைம் கொடுத்துருங்க. அப்புறமா உங்க வீட்டுக்கு நம்ம எல்லாரும் போலாம்.
முனிஸ் குட்டி, எதுக்கு இவ்வளோ எமோஷ்னல் ஆகுறே? இனிமேல் அப்பா இருக்கிறேன். உனக்கு புது வீடு எல்லாமே வாங்குறதுக்கு நானே காசு கொடுக்குறேன், சரியா? சரி, இனிமேல் வீட்டிலே நம்ம இருப்போம். நல்ல குணமா இருக்கார்ல கீதா இவரு.
ஒவ்வொரு மாதிரியா சிடு சிடுன்னு இருப்பாவோ. அவர் தங்கமான மனுஷன்ல. கல்யாணம் கட்டி லேட்டாக கட்டினாலும் இப்படி ஒரு புருஷனை கட்டணும். அதை விட்டுக்கிட்டு எந்த நேரமும் சல்லு சல்லுன்னு விழுந்துக்கிட்டு எரிஞ்சு எரிஞ்சு விழுந்துக்கிட்டு எவன் இருப்பா?
கீதா, நீ என்னையவா சொல்ற?
அது இன்னும் புரியல போல அந்த மண்டைக்கு. சரி, உங்களை சொல்லலை, பொதுவாக சொன்னேன்.
ரொம்ப நாள் காத்திருந்த கனவு இன்று நிறைவேறிடுச்சு. கல்யாணம் வந்த எல்லாருக்கும் ரொம்ப சந்தோஷம். எங்களுக்கு வாழ்த்து சொன்ன எல்லாருக்கும் நன்றி. இனிமேல் எங்கள் லைஃப் எப்படி இருக்குன்னு எல்லாரும் பாருங்கோ. நாங்கள் நல்ல சந்தோஷமாக இருக்க போகிறோம். எங்கள் வாழ்க்கையில் என்ன பிரச்சனை வரப்போகுதோ என்று தெரியலை. ஆனால் சந்தோஷமாக ஸ்டார்ட் பண்ணுவோம்.
கங்க்ராச்சுலேஷன் மேனேஜர் ஐயா அண்ட் இளிச்சக்கா.
Happy married life manager and இளிச்சக்கா.